Kovalam ஊராட்சியில் உள்ள பள்ளி மாணவர்களிடையே நடைபெற்ற பாலசபா கூட்டத்தில் மாணவர்கள் பள்ளி மற்றும் ஊராட்சியில் உள்ள குறைகளை ஊராட்சி தலைவரிடம் கூறினர். செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளம் ஊராட்சியில் இரண்டாம் ஆண்டு பாலசபா கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் மாணவ மாணவிகளின் பிரச்சனைகளை கேட்கவும் மாணவ மாணவிகளின் கோரிக்கைகளை கேட்கவும் நடைபெற்ற இந்த பாலசபா கூட்டத்தில் சுமார் நூத்தி ஐம்பது பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மாணவர்கள் பள்ளியில் கழிவறை, விளையாட்டு மைதானம், கூடுதல் வகுப்பறை வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தனர். அதேபோல் இனிமேல் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து குப்பை தொட்டியில் போடுவோம் என்று மாணவர்கள் உறுதியேற்றனர். பாலசபா கூட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகளின் கோரிக்கைகளை கேட்ட ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் அடுத்த கல்வி ஆண்டுக்குள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும் என்று உறுதியளித்தார். பாலசபா கூட்டத்தில் கலந்து கொண்ட தனியார் கடல்சார் கல்லூரி நிர்வாகத்தினர் இருபத்தி ஐந்தாயிரம் புத்தகங்களை கோவளம் ஊராட்சி பள்ளி மாணவர்கள் படிப்பதற்காக கோவளம் நூலகத்திற்கு இலவசமாக வழங்கினர். பாலசபா கூட்டம் முடிந்த பிறகு கோவளத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் என சுமார் அறுநூத்தி ஐம்பது பேரை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் பொழுதுபோக்கு நிலையத்திற்கு சுற்றுலா அழைத்துச் சென்று சிறுவர்களை மகிழ்வித்தனர்.